Hi friends, welcome to birundha novel. உங்கள் மனதிற்கு பிடித்த இனிய காதல் கதைகளை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் அழகிய திமிரே எபிசோட் 20. வீட்டின் கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்க அதில் நினைவுக்கு வந்தவர்கள் அவசரமாக எழுந்து சென்று கதவை திறந்தாள் காவியா. லட்சுமியும் சரவணனும் நின்றிருந்தனர். வாங்க சித்தி, வாங்க சித்தப்பா என்றாள். வரோமா என்று வந்தவர்கள் எப்படிடா இருக்க என்று சரவணன் ஆதூரமாய் காவியாவின் தலையை கோதினார். நான் நல்லா இருக்கேன் சித்தப்பா என்று அவரை அணைத்து கொண்டாள். காவியா, ரெண்டு பேரும் வீட்டுக்கு வருவீங்கன்னு நினச்சேன், ஆனால் வந்த பாடில்லை, அதான் நான் சமைச்சு இங்கே எடுத்துட்டு வந்துட்டேன் என்றார் லட்சுமி. சாரி அத்தை, கொஞ்சம் வேலை இருந்தது, அதான் நேரம் போனதே தெரியல என்றான் மன்னிப்பு கோரும் பாவனையில். இருக்கட்டும் நவீன், சீக்கிரம் சாப்பிட்டு தூங்குங்க, நாளைக்கு எல்லாருமே இங்கே வராங்க என்றார் சரவணன். ஹை ஜாலி ஜாலி, எல்லாரும் இங்கே வராங்களா என்று குதித்தாள் காவியா. அவளை பார்த்து பல்லை கடித்தான் நவீன். பாரு, இவளுக்கு என்ன மட்டும்தான் தெரியாது, மற்ற எல்லாரையும் கண்டா தையத்தக்கான்னு குதிக்க வேண்டியது என்று மனதிற்குள் அவளை வசைப்பாடி கொண்டிருந்தான். அவர்கள் சென்றவுடன் அவள் சாப்பிடும் வரை அமைதியாக இருந்தவன் சாப்பிட்டு முடித்தவுடன், காவியா இனியும் என்ன சோதிக்காதடி என்றவாறு அவளை தூக்கி கொண்டு சென்றான். ஐயோ விடுடா எருமை விடுடா என்று கத்தினாள். அவள் கத்தல் எல்லாம் அவன் செவிகளுக்கு எட்டவில்லை. சத்தமிடும் அவள் இதழ்களை தன் இதழ்களால் அழுந்த மூடியவன் அடுத்து அவளை பேசவிடாதபடி அவளின் இதழை சிறை செய்தான். அவன் விழிகள் இரண்டும் அவளை தின்றுவிடுவது போல் பார்த்து கொண்டிருக்க பெண்ணவளின் முகம் வெட்கத்தால் சிவந்தது. தன் முகத்தை மறைக்கத் தெரியாமல் பாடுபட்டு கொண்டிருந்தவள் ஒரு கட்டத்தின் மேல் அவன் மார்புக்குள் தன் முகத்தை புதைத்து கொண்டாள். அவளின் செயலை பார்த்த நவீனுக்கு சிரிப்பு வந்தாலும் அவள் தன்னுடன் இதுபோன்று ஒட்டியிருப்பது பார்த்தவுடன் மனமும் இவள் தன்னவள் என்று நினைத்தது. நவீனின் செயலில் ஒரு நிமிடம் அதிர்ந்தாலும் மறுநொடியே அவன் தோளில் தனது முகத்தை சாய்த்து கொள்ள நவீன் அவளை மேலும் இறுக்கி அணைத்து கொண்டான். பின்னர் அவளது பூ போன்ற இதழை தன் நாவால் பிரித்து அவன் வாயுக்குள் இருந்த மொத்த ஜீவனையும் எடுத்து தன் தாகத்தை தணித்து கொண்டான். பெண்ணவளோ அவன் முத்தத்தில் மயங்கி இருக்க நவீன் கண் திறந்து பார்க்க காவியா கண்களை மூடி அவனுக்கு இசைந்து கொடுத்து கொண்டிருந்தாள். அவளின் முகத்தை பார்த்தவன் அவளை இன்னும் இறுக்கி முத்தம் கொடுத்து கொண்டே அவளது புடவையை மொத்தமும் அவளிடமிருந்து உருவி எடுத்தான். தனது மேனியில் சில்லென்ற காற்றுப்பட அப்பொழுதுதான் அவள் உடம்பில் புடவை இல்லாதிருப்பதை பார்த்தவள் அவனிடமிருந்து பிரிந்து தன் மார்புக்கு நடுவில் கைகளை குறுக்கே கட்டி அவனுக்கு முதுகுப்புறம் காட்டி திரும்பிக் கொண்டாள். அதை பார்த்து புன்னகைத்தவன் அவளின் பளிங்கு போன்ற முதுகை மறைத்திருந்த முடிகளை ஒதுக்கி அவளது கழுத்தில் முகத்தை புதைத்து முத்தம் வைத்து கொண்டே அவளது வாசத்தை உள்ளிழுத்தான். அவன் செயலில் உருகி நின்ற அவளோ மாமா என்று அழைக்க அவளது காது மடலில் முத்தமிட்டு அவள் இடையில் தன் கையை வைத்து அழுத்தியவன் அவள் காது மடலில் தன் இதழ் உரச அந்த கூச்சத்தில் அவள் உடல் சிலிர்க்க அவளை மெத்தையில் கிடத்தினான். அவளை பார்த்து மர்மமாக புன்னகைத்தவன் தனது சட்டையை கழட்டியபடி அவளை நெருங்கி அவள் மீது படர்ந்தான்.
அவனின் நெருக்கத்திலிருந்து விலக முடியாத காவ்யாவோ அமைதியாக அவனின் செயலுக்கு ஒத்துழைத்தாள். அவளை பூ போல ஆளத் தொடங்கினான். அவள் போர்த்தியிருந்த போர்வைக்குள் தானும் செல்ல அவனது ஒவ்வொரு தொடுகையிலும் பெண்ணவள் பூவாக மலர்ந்தாள். காவ்யாவுக்கும் அவனது ஒவ்வொரு தொடுகையில் சொல்ல முடியாத ஒரு சுகத்தை உணர்ந்தவள் கண்களை மூடி அதனை ஏற்றுக்கொண்டாள். தன் முன் கண்ணை மூடி மயங்கி கிடந்த தன்னவளை பார்த்தவனுக்கு காதல் பொங்கி எழ, என் செல்ல பொண்டாட்டி என்று கொஞ்சிக் கொண்டவன் அவளுக்கு இன்னும் ஆழ் முத்தங்கள் வைத்தான். அவள் உடல் முழுவதும் முத்த ஊர்வலங்கள் நடத்தி தன்னை மயக்க வைக்கும் பெண்ணவளின் பொக்கிஷங்களுக்கு கடிகளையும் முத்தங்களையும் வாரி வழங்கினான். அவன் கடிக்கும் பொழுதெல்லாம் மாமா மாமா என்று மந்திரம் போல் மொழியும் அவள் இதழ்களுக்கு தன் இதழ்கள் கொண்டே தன்னை கொடுத்து கொண்டிருந்தான். அவன் கொடுத்த இந்த சுகத்தில் தன்னை தொலைத்தவள் கண்களை மூடி அனுபவிக்க தன்னவளின் முக பாவனைகளை பார்த்தவனுக்கு மேலும் பித்தனாகி போக அவளுள் தன்னை முழுவதுமாக தொலைத்தான். ஒரு கட்டத்திற்கு மேலே மூச்சு வாங்கி அவள் மேல் விழுந்தவனை தன் மார்போடு அணைத்து கொண்டாள் காவியா. சிறிது நேரம் கழித்து அவளை விட்டு விலகியவன் அவனை இழுத்து அணைத்து அவள் நெற்றியில் முத்தமிட்டு, I love you D என் செல்ல பொண்டாட்டி என்று கூறி அவள் இதழுக்கு முத்தம் கொடுத்தான். பெண்ணவளும் அவன் கூறிய வார்த்தையை கேட்டு அவன் மார்பில் சரணடைய அவள் நெற்றியில் முத்தமிட்டான். தன்னவளின் வாசனை முழுவதையும் தன்னுள் இழுத்து கொண்டவன் அவள் நெற்றியில் முத்தம் வைத்து அவளிடம் மீண்டும் சம்மதம் கேட்க பெண்ணவளோ சிறு புன்னகையுடன் தலையசைக்க மீண்டும் தன் காதலை அவளுக்குள் புகுத்த தொடங்கினான். விடியும் தருவாயில் அவளை விட்டவன் தன் மார்பிலேயே அவளை தட்டி கொடுத்து தூங்க வைத்தான். காலையில் விழித்த நவீன் தனது கையணைப்பில் குழந்தையாய் உறங்கும் தனது மனையாளின் அழகில் சொக்கி போனான். அவளது நெற்றியில் மென்மையாய் முத்தமிட்டவன் எழுந்து குளிக்கச் சென்றான். அவன் குளித்து முடித்து வந்தவன் தனது உடையை அணிந்து கொண்டே கண்ணாடியின் முன் வந்து நின்றவன் தன் தலையை சரி செய்து கொண்டிருக்க அவன் நினைவுகளில் நேற்று நடந்தது கண்முன் வந்து சென்றது. நவீன் சிறு புன்னகையுடன், என்ன என்னென்னமோ பண்ண வச்சிட்டாளே ராட்சசி என்று மனதிற்குள் செல்லமாக திட்டிக் கொண்டவன் திரும்பி காவியாவை பார்க்க அவள் தூங்கிக் கொண்டிருக்க, நவீன், உன் நிலைமை கொஞ்சம் சிரமந்தான், போன பிறவியில கும்பகர்ணனுக்கு மகளா பிறந்திருப்பாளோ என்று புலம்பியவன் அவளை எழுப்ப, ஏய் அம்மு எழுந்திருடி, மணி 9 ஆயிடுச்சு என்று எழுப்ப அவள் சினுங்கியவாறே எழுந்து மறுபடியும் அவனது மடியிலேயே படுத்துக்கொண்டாள். அத்தை இவளை திட்டுறதுல தப்பே இல்லை என்று நொடித்தவன் அவளை மெத்தையில் படுக்க வைத்துவிட்டு வெளியில் சென்றான். சிறிது நேரத்திற்கு பின் தன் அறையில் உறங்கிக் கொண்டிருந்த காவ்யா மெல்ல கண்களை திறந்து கைகள் இரண்டையும் ஒன்றுடன் ஒன்று சேர்த்து முகத்தில் வைத்துக்கொண்டு கட்டிலில் இருந்து எழுந்து அமர்ந்தாள். காவ்யாவின் கண்கள் அங்கு சுற்றி யாரையோ தேட அந்த அறை முழுவதும் காலியாக இருந்தது. காவ்யா நேற்று நடந்ததை அனைத்தையும் நினைத்து பார்த்தவள் அவளின் முகம் வெட்கத்தில் சிவந்தது.
தன் இதழில் தோன்றிய சிறு புன்னகையுடன் மெத்தையிலிருந்து கீழே இறங்கி நேராக குளியல் அறைக்குள் சென்று குளித்து முடித்து வெளியில் வந்தாள். வெறும் பாவாடையை மட்டும் மார்புக்கு நடுவில் கட்டியிருந்தவள் தனது ஈர கூந்தலை துண்டில் துவட்டியபடி கதவை திறந்து கொண்டே வெளியில் வர, அங்கு அப்போதுதான் அறைக்குள் நுழைந்த நவீனுக்கு அவள் நிலையை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். அறைக்குள் நவீன் வந்ததை கவனிக்காத காவியா தனது கூந்தலில் இருந்த துண்டினை கழட்டியபடி தனது முடியை துடைத்து கொண்டே கண்ணாடியின் முன் சென்றவள் தனது மேலிருந்த நீரை துடைத்தாள். அவளை பார்த்த நவீன் மெல்ல அவளின் அருகில் நெருங்கிச் செல்ல, காவியா கண்ணாடியின் வழியாக நவீன் தன் பின்னால் வருவதை கவனித்தவள் ஒரு நிமிடம் வெட்கத்தில் அசையாது நின்றாள். அவளின் பின்னால் வந்து நின்ற நவீன் கண்ணாடி வழியாக அவளை உற்று பார்த்து கொண்டே இருந்தான். உடலில் நீர் அங்கங்க இருக்க அவளின் தலைமுடியில் இருந்தும் நீர் சிந்திக் கொண்டே இருந்தது. நவீனின் கைகளோ தன்னையும் மீறி அவள் இடையை சுற்றி வளைக்க அவன் செயலில் உறைந்து நின்றவள் உடல் சிலிர்க்க அமைதியாக தலையை குனிந்து கொண்டாள். நவீன் மெல்ல அவளது கழுத்தில் தன் முகத்தை புதைத்தவன் அவளின் வாசனையை தனக்குள் இழுத்தபடி, உன்னை இப்படி பார்க்க ரொம்ப அழகா இருக்கடி என்று அவள் காதோரம் கூறினான். அவனின் உதடு தன் காதுகளில் உரச உடலில் எங்கும் மின்சாரம் பாய்ந்தது போல உணர்ந்தவள் கண்களை மூடி தன் இதழ் கடிக்க நவீனும் அவளின் மெல்லிய கூந்தலை ஒதுக்கியவன் அவள் மேலே இருந்த நீர்த்துளிகளை உதட்டால் ஒத்தி எடுத்தான். நவீனின் ஒவ்வொரு முத்தங்களும் பெண்ணவளின் உணர்வை தூண்ட காவியாவும் தன் பாவாடையை இறுக்கமாக பற்றி கொண்டாள். நவீன் அவள் முதுகிலும் கழுத்திலும் முத்தங்களை கொடுத்தவன் சட்டென்று அவளை தன் புறமாக திருப்பினான். மேல் சட்டையின்றி வெறும் உள்பனியனுடன் இருந்தவனின் தேகம் பெண்ணவளின் மென்மையான தேகத்தில் மோதி நிற்க காவியா நிற்க தடுமாறி அவனின் தோள்களை பிடித்து கொண்டாள். நவீனோ அவள் தேகத்தை தன் தேகத்தோடு ஒட்டி கொண்டவன் அவள் நெற்றி, கண், மூக்கு, கன்னம் என அனைத்து இடங்களிலும் முத்தம் கொடுத்தவன் அவள் இதழை தன் கைகளால் வருடியபடி அதை கவ்விக்கொண்டான். தன்னவளின் இதழில் உள்ள மென்மையை உணர்ந்தவன் அவளின் இரு உதடுகளையும் தன் உதடுகளால் முழுவதும் ஈரம் செய்தவன் தன் நா கொண்டு அவளின் இரு உதடுகளை பிரித்து உள்ளே சென்றான். காவியாவால் நவீனின் இந்த முத்த தாக்குதலை தாங்கிக் கொள்ள முடியாதவள் அவன் தோள்களை இறுக்கமாக பற்றி கொள்ள நவீன் அவள் இதழை விடாமல் வெகு நேரமாக முத்தம் கொடுத்து கொண்டே இருந்தான். ஒரு கட்டத்தின் மேல் காவியாவால் நிற்க முடியாமல் போக அவளின் நிலை புரிந்தவன் அவளின் இதழை விடுவித்து நெற்றியோடு நெற்றியில் முட்டியபடி, அம்மு சீக்கிரம் கிளம்பு, வீட்டில் எல்லாரும் வந்துருவாங்க என்று கூறி அவளிடம் புடவையை கொடுத்தான். கண்ணாடி முன் நின்ற நவீன் தன் தலையை வாரிக்கொண்டிருக்க காவியா தன் புடவை குசுவத்தை இடுப்பில் சொருகியவாறு அவன் முன்னே வந்து நின்றாள். எத்தனை வாட்டி தான் புடவையை கட்டினாலும் இந்த கொசுவம் மட்டும் ஒழுங்காவே நிற்க மாட்டேங்குது என்று கூறியபடி அதனை சரி செய்து கொண்டிருக்க கண்ணாடி வழியாக தன்னவளை பார்த்த நவீன் அவள் அழகில் தன்னை மறந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தான். காவியா தன் புடவையை சரி செய்து கொண்டிருக்க சட்டென்று கீழே குனிந்தவன் அவளின் புடவையை சரி செய்தான். அதை பார்த்த காவியாவும் அவன் செயலை பார்த்து சிரித்து கொண்டிருந்தாள். அவளின் புன்னகையை பார்த்த நவீன், என்னடி ரொம்ப சிரிச்சிட்டு இருக்க என்று கேட்க இல்லைங்க, ஊரில் அவ்வளோ பெரிய கம்பெனிக்கு ஓனர் நீங்கள், என்னடானா இப்படி கீழே உட்காந்து ஏன் புடவையை சரி செஞ்சுட்டு இருக்கீங்க என்று கிண்டல் செய்தாள். அவள் கூறுவதை கேட்ட நவீன், ஊருக்கே ராஜாவா இருந்தாலும் பொண்டாட்டிக்கு நல்ல புருஷனா இருக்கிறது தாண்டி முக்கியம் என்று கூறியவன் அவள் புடவையை சரி செய்துவிட்டு தரையில் இருந்து எழுந்தான். காவியா அவன் தோள் மீது கை போட்டு அணைத்தவள், இந்த லவ் தாண்டா மாமா, உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று கூறி அவன் கன்னத்தில் முத்தம் கொடுக்க அவனும் அவளின் கழுத்தில் தன் முகத்தை புதைத்தபடி, என் பொண்டாட்டி வர வர ரொம்ப அழகாகிட்டே போறா, எனக்கு உன்னை பார்க்கும்போது செம்ம மூடாகுதுடி என்று கூறியவன் அவள் இடுப்பில் தன் கை வைத்து அழுத்தினான். மாமா, காலங்காத்தால ஆரம்பிச்சிட்டிங்களா? தயவு செஞ்சு என்னை விடுங்க, மணி ஆகுது, அப்புறம் எல்லாரும் வந்துட போறாங்க என்று கூற, 5 நிமிஷம் லேட்டா போனா யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க என்று கூறியவன் அவள் கழுத்திலிருந்து தன் முகம் எடுத்து அவள் உதடு நோக்கி குனிந்தான். அவன் அடுத்து என்ன செய்ய போகிறான் என்பதை புரிந்து கொண்டவள் அவளின் இதழுக்கு நேராக தன் கையை வைத்து மறைக்க சட்டென்று அவள் கையை தன் கைக்குள் அடக்கி அவளின் இதழை சிறை செய்தான். இருவரும் ஒருவாறாக கிளம்பி வெளியே வரவும் அனைவரும் வரவும் சரியாக இருந்தது. ஒரே குதியாய் குதித்து வந்த அர்ச்சனா நவீனை மேலும் கீழும் பார்த்தாள். என்னத்தான் உங்க முகத்துல ஒரு தேஜஸ் தெரியுது என்று கிண்டல் அடித்தாள். நவீன் வெட்கமாய் தலையை மறுபடியும் திருப்ப, ஹா ஹா அத்தான் வெக்கப்படுறாரு என்று குதிக்க, ஏய் சும்மா இருடி என்று சாரதா அதட்ட, முடியாது முடியாது முடியவே முடியாது என்று அடம் பிடித்த அர்ச்சனா, அத்தான் என்னத்தான் அவர் உன்னத்தான் என்று பாட ஆரம்பிக்க, அம்மா தாயே ஆள விடு என்று சரணடைந்தான் நவீன். வசந்தி இருவரையும் அணைத்து கொண்டார். அத்தை போதும் உங்க பாசமலர் படமெல்லாம் என்றாள் அஞ்சனா. போடி உங்களுக்கெல்லாம் பொறாம என்றாள் காவியா. அத்தான் என்ன சொல்லுங்க, உங்க அழகுக்கும் அறிவுக்கும் எங்க அக்கா கொஞ்சம் கூட பொருத்தமே கிடையாது என்று வம்பிழுத்தாள் அஞ்சனா. உனக்கு தெரியுது, ஆனா இங்க தெரிய வேண்டியவங்களுக்கு தெரியணும்ல என்று பெருமூச்சு விட்டான். அவனை முறைத்த காவியா, இதெல்லாம் என்னை சுத்தி சுத்தி வந்து லவ் சொன்னப்ப எங்க போனது என்றாள் கிண்டலாய். அவளை பார்த்து மனதிற்குள் சிரித்த நவீன், மதன் உங்க ஸ்கூல்ல கண்மணி கண்மணின்னு யாராவது உனக்கு தெரியுமா என்று காவியாவை பார்த்து கொண்டே கேட்க காவியா திகைத்தாள். அது இவனுக்கு எப்படி தெரியும் என்ற திகைப்பு. அது தெரியாதா மதன்? ஆமா அண்ணா, ரொம்ப அழகா இருப்பாங்க, எல்லாரும் அவங்கள ஜொல்லு விடுவோம், எங்க ஸ்கூல்ல பலரோட கனவு கண்ணி அண்ணா என்று மதன் கூற காவியா பல்லை கடித்து கொண்டு அவனை முறைத்தாள் என்றால் அங்கு அர்ச்சனா பத்திரகாளியாய் நின்றிருந்தாள். அப்படியாடா மதன், அங்க பாரு என்று காவியா சிரித்து கொண்டே கூற அங்கு அர்ச்சனா முகத்தை பார்த்த மதன், மறுபடியும் நான் அவுட்டா மவனே என்னை மாட்டினடா என்று மனதிற்குள் நினைத்தவன், ஐயோ அச்சு அதெல்லாம் அப்ப, எப்ப நீ என் மனசுக்குள்ள வந்தியோ அப்ப இருந்து நீ தான் என் கனவு கன்னி, மத்ததெல்லாம் பண்ணி என்று சமாளிக்க அங்கே சிரிப்பலை பரவியது. நவீனுக்கு தன் சிறுவயது காதல் தெரிந்துவிட்டதே என்று தவிப்பாய் காவியா நின்றிருக்க அவளை தோளோடு அணைத்தவன், என்ன இருந்தாலும் அம்மு, உன் கூட ஒப்பிடும்போது என் காதல் எல்லாம் சும்மாதான் என்று அவள் காதில் மெதுவாக கூற அதை கேட்டவள் முகம் செவ்வானமாய் சிவந்தது. ஹலோ பப்ளிக் பப்ளிக் என்றான் சந்தோஷ். அண்ணி, இனியாவது அண்ணனை உங்க முந்தானையில முடிஞ்சு வச்சுக்கோங்க, இல்லை அப்புறம் ரொம்ப கஷ்டம் என்றாள் சண்மதி இழுவையாய். அவள் கூறியதை கேட்டவுடன் ஏய் வாழு என்று காவியா துரத்த அவர்களோட சந்தோஷம் மட்டுமே அங்கே நிரம்பி இருந்தது. தனது கிராமத்திற்கு வந்திருந்த ராஜுவும் குணாவும் ஹாலில் போடப்பட்டிருந்த சோஃபாவில் அமர்ந்து தங்களது பழைய வாழ்க்கையை பற்றி பேசிக்கொண்டிருக்க அங்கே வந்த சாரதா, அண்ணா என்னங்க சாப்பிட வாங்க, சாப்பாடெல்லாம் ரெடியா இருக்கு என்று கூற, சரி வாடா ராஜு, நாம போய் சாப்பிட்டு நம்ம ஃப்ரெண்டு அரவிந்தனை போய் பார்த்துட்டு வருவோம் என்றார். சரி என்று கூறிய ராஜு டைனிங் டேபிளில் அமர இருவருக்கும் சாப்பாட்டை தட்டில் போட்டார்கள். இருவரும் சாப்பிட்டு முடித்து வெளியே செல்ல போக அந்த நேரம் சரியாக அவர்கள் நண்பன் அரவிந்தன் உள்ளே வந்தார். அவரை பார்த்ததும் ராஜுவும் குணாவும் கட்டிக்கொண்டு ஒருவரை ஒருவர் நலம் விசாரித்தார்கள். டேய், எங்கடா என் மருமக என்று ராஜு கேட்க அப்பொழுது அவரின் மகன் மிதுன் தன் தங்கை தாரிகாவை அழைத்து கொண்டு உள்ளே வந்தான். மிதுனையும் தாரிகாவையும் பார்த்த சாரதா, வசந்தி இருவரும் அவர்களை நலம் விசாரிக்க அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக் கொண்டனர். தாரிகாவை பார்த்த காவியா ஓடி சென்று கட்டி அணைத்து கொண்டாள். தாரிகா எப்படி இருக்க என்று கேட்க, நான் நல்லா இருக்கேன் அக்கா என்றாள். மிதுனும் காவியாவை நலம் விசாரித்துவிட்டு நவீனை கட்டி கொண்டான். மாமா எப்படி இருக்கீங்க என்று கேட்க, நான் நல்லா இருக்கேன்டா என்று கூற அனைவரும் அமர்ந்து கிராமத்தில் சிறுவயதில் விளையாடிய அனைத்தையும் நினைத்து பார்த்து பேசிக்கொண்டிருந்தனர். அனைவரும் பேசி சிரித்து கொண்டிருக்க தாரிகாவை பார்த்த மிதுன், சின்ன வயசுல தாரிகா மாம்பழம் பறிக்கிறேன்னு ஒரு மாமரத்துல ஏறி அந்த தோட்டக்காரங்கிட்ட அடி வாங்கினதெல்லாம் நினைச்சா சிரிப்பா வருது என்று அவளை கிண்டல் செய்ய, டேய் வாயை மூடுடா என்று அவள் கோபமாக கூற இருவருக்கும் சண்டை ஏற்பட்டது. இருவரின் செயலை பார்த்த குணாவும் வீட்டிலிருந்த அனைவரும் புன்னகைக்க சாரதா, அட போதுண்டா, ரெண்டு பேரும் சண்டை போடுறதை நிறுத்துங்க, எப்ப பார்த்தாலும் இப்படியே சண்டை போட்டுட்டே இருக்கீங்க. ஏண்டா மிதுன், நாளைக்கு இவளுக்கு கல்யாணமாகி தூரமா போயிட்டா நீ தான் வருத்தப்பட போற என்றார். நான் ஒன்றும் வருத்தப்பட மாட்டேம்மா, போய் தொலையட்டுன்னு நிம்மதியா இருப்பேன் என்று கூற தாரிகாவும், நான் மட்டும் கல்யாணமாகி போயிட்டா இவனை திரும்பி கூட பார்க்க மாட்டேன், அப்பா அம்மாவை என் கூடவே கூட்டிட்டு போயிடுவேன் என்றாள். இவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த அரவிந்தன், டேய் உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்தா அதை நீங்களே முடிச்சுக்கோங்க, எதுக்கு என்னையும் என் பொண்டாட்டியையும் நடுவுல இழுக்கிறீங்க என்றார். சரிடா நான் கிளம்புறேன், அப்புறமா எல்லாரும் வீட்டுக்கு வாங்க என்று அரவிந்தன் கிளம்ப தாரிகாவை பார்த்த அரவிந்தன், சரி வாப்புள்ள நம்ம வீட்டுக்கு போகலாம் என்று கூற நீங்க போங்கப்பா, நான் அண்ணன் கூட வந்துடுறேன் என்று கூற, நீங்க போங்கப்பா, நான் தாரிகாவை கூட்டிட்டு வரேன் என்றான் மிதுன். அரவிந்தன் சரி என்று கூறியவர் அங்கிருந்து செல்ல வசந்தியை பார்த்த மிதுன், அத்தை எனக்காக ஒரு நல்ல காஃபியா போட்டு எடுத்துட்டு வாங்க பார்க்கலாம், மாமாவுக்கு போடுற மாதிரி போடாதீங்க, ஸ்பெஷலாக போடுங்க என்றான். வசந்தி சரிடா என்று கூறியவர் சமையலறைக்குள் செல்ல ராஜு மிதுனை முறைத்து பார்த்து கொண்டு நின்றிருந்தார். ராஜு பார்வையை உணர்ந்த மிதுன் அவரின் அருகில் சென்றவன், மாமா உங்களுக்கு விஷயம் என்னன்னு தெரிஞ்சிருக்கும், அப்பா கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லியிருப்பாரு, என் மேல எந்த தப்பும் இல்லை என்றான். நீ எல்லாம் எப்படா அடங்குவ? ஊர்ல எதுனா பிரச்சனைனா அதை உன் தலைமையில எதுக்குடா தூக்கி போட்டுக்கிற? நீயும் அதான் அந்த இன்ஸ்பெக்டர் உன் ஃப்ரெண்டு ஆதியும் மாறி மாறி அந்த எம்எல்ஏ பையன்கிட்ட தான் போய் நிற்கிறீங்க. ரொம்ப கவனமா இருடா, அவனுங்க எல்லாம் ரொம்ப பொல்லாதவனுங்க என்று கூறினார். விடுங்க மாமா, நம்ம பார்க்காத கோர்ட்டா கேஸா? நீங்க இருக்கும்போது எங்களுக்கு என்ன மாமா கவலை? பத்தாததுக்கு குணா அப்பா வேற இருக்காரு, விடுங்க பார்த்துக்கலாம் என்றான். டேய், நாங்கள் நியாயத்து பக்கம் தாண்டா இருப்போம், நீங்கள் சும்மாவே ஒருத்தனை தூக்கி போட்டு மிதிப்பீங்க, அதுக்கு நாங்கள் உங்களுக்கு துணையாக இருக்கணுமா என்று குணா கேட்க, அப்பா என்ன வார்த்தை சொல்கிறீங்க, நியாயம் இல்லாத இடத்துல இந்த மிதுன் இருக்க மாட்டான் என்றான். அவன் கூறியதை கேட்ட ராஜு, இந்த டயலாக்குக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லடா என்று கூறியவாறு தன் அறையை நோக்கி செல்ல மிதுன் பால்கனியில் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தவர்களை நோக்கி சென்றான். அர்ச்சனா அவர்களிடம் பேசியபடியே தரையில் அமர்ந்து கொண்டு பூ கட்டி கொண்டிருந்தாள். என்ன அர்ச்சனா, என்ன பண்ணிட்டு இருக்க என்று மிதுன் கேட்க, ஆ நல்லா பாய் விரிச்சு தூங்கிட்டு இருக்கேன் என்றாள். அப்படியா, நல்லா தூங்கு தூங்கு என்று அவளை கிண்டல் செய்ய அவன் கூறியதை கேட்ட தாரிகா, உன்னெல்லாம் திருத்தவே முடியாதுடா என்று கூற, தாரிகா அது உனக்கு இப்பதான் தெரியுமா, அவன் திருந்தாத ஜென்மம் அக்கா என்றாள். சிறிது நேரம் அவர்களிடம் பேசிவிட்டு தாரிகாவை அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்த மிதுன் நேராக தோட்டத்துக்கு சென்றவன் தன் வேலையை பார்க்க தொடங்கினான். அரவிந்தன் காய்கறி பூக்கள் மட்டும் போட்டிருக்க மிதுனும் பழங்களையும் பயிரிட்டவன் அதிலும் நல்ல மகசூலாக்கினான். கொய்யா, வாழை, பலாப்பழம், சப்போட்டா, மாதுளை என பல செடிகளையும் நட்டவன் எந்த ஒரு செடிக்கும் செயற்கை உரமின்றி இயற்கையான உரம் கொண்டு அதை பழுக்க வைப்பது அந்த பழங்கள் நல்ல விலைக்கு சென்றது. மேலும் அவனது நண்பர்கள் உதவியாலும் நவீனின் அறிவுரைப்படியும் ஆன்லைனில் பழங்களை விற்கவும் தொடங்கினான். ஆர்டர் செய்பவருக்கு அவர்கள் முகவரியிலேயே டோர் டெலிவரி செய்தான். இயற்கையான பழம் காய்கறிகள் என்பதால் ஆன்லைன் மூலம் அவனது வியாபாரம் நன்றாகவே சென்றது. இரவாகி இருக்க அரவிந்தன், அவருடைய மனைவி மல்லி, மிதுன், தாரிகா என அனைவரும் உணவு சாப்பிட்டு கொண்டிருந்தனர். அரவிந்தன் அமைதியாக இருப்பதை பார்த்த மிதுனுக்கு ஏதோ குழப்பமாகவே இருந்தது. அரவிந்தன் முகத்தில் தெரிந்த கவலையை பார்த்த மிதுன், அப்பா அது வந்து என்று ஏதோ கூற வர மிதுன், நீ இந்த மாதிரி எவ்வளவு நாளைக்கு தான் இருக்க போற என்றார். மிதுன் அமைதியாக இருக்க, இதோ பாரு மிதுன், நீ அடித்தது ஒன்றும் சாதாரணமான ஆளுங்க கிடையாது. எம்எல்ஏவோட பையன் ஃப்ரெண்டுங்களை போட்டு அடிச்சிருக்க. இது இப்படியே போகும்னு நினைக்கிறியா? நாளைக்கு அவன் எதனா பண்ணிட்டானா என்ன பண்ணுறது என்று கேட்க, அப்பா அவன் என்ன பண்ணுவான்? அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அவன் நினச்சாலும் நான் பண்ண விட மாட்டேன் என்றான் மிதுன். ஏதோ பாருடா, ஏதோ ஆரம்பத்தில் சின்ன சின்ன சண்டை போட்டுட்டு வரும்போதெல்லாம் அமைதியாக இருந்துட்டேன். ஆனால் போக போக உன்னோட சேட்டை அதிகமாகிட்டே போகுது. இதெல்லாம் என்னால் தாங்கிக்கிட்டு இருக்க முடியாது. இவனை இப்படியே விட்டால் சரி வராதுங்க. முதல்ல இவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வையுங்க என்று கூற, என்னம்மா பேசுறீங்க? தங்கச்சி இருக்கும்போது நான் எப்படி கல்யாணம் பண்ணுவேன்? முதல்ல அவளுக்கு ஒரு நல்ல இடமா பாருங்க என்று கூறினான். மல்லியை பார்த்த அரவிந்தன், மிதுன் சொல்றதும் சரிதான் மல்லி. முதல்ல தாரிகாவுக்கு ஒரு நல்ல இடமா பார்க்கணும். நான் தெரிஞ்சவங்க கிட்ட மாப்பிள்ளைய பார்க்க சொல்றேன் என்றார். தாரிகா அமைதியாக இருக்க அவளின் அமைதியை பார்த்த அரவிந்தன், என்னம்மா உனக்கு கல்யாணம் பண்றதுல விருப்பம் இல்லையா என்று கேட்க, நான் எதுவும் சொல்லலப்பா, உங்களோட இஷ்டம்தான். ஆனால் உங்களை அம்மாவை விட்டுட்டு எல்லாம் என்னால் ரொம்ப தூரமாக இருக்க முடியாது. நம்ம ஊர்லேயே மாப்பிள்ளை இருந்தா எனக்கு இன்னும் சந்தோஷம் என்றாள். அதை கேட்டு அரவிந்தனுக்கு நிம்மதியாக இருக்க, எதுக்கு பக்கத்துல இருந்து அடிக்கடி வந்து எங்கள் உயிரை வாங்குறதுக்கு? அப்பா ரொம்ப தூரமாக இருக்கிற இடத்துலையே பாருங்க என்றான் மிதுன். போதும் மிதுன், இதெல்லாம் விளையாடுற நேரம் கிடையாது என்று மல்லி கூற, அதை கேட்ட மிதுன் தாரிகாவை பார்த்து போடி என்று செய்கை செய்தவன் தன் அறையை நோக்கி சென்றான். இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.